ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்டாலினின் இரநூறுக்கு இரநூறு, தமிழக முதல்வர் ஸ்டாலின் இரநூறுக்கு இரநூறுன்னு ஒரு இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இது எதன் அடிப்படையில் வந்து ஃபிக்ஸ் செய்யப்பட்டதுன்னு தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். நடந்து முடிஞ்ச பாராளு பாராளுமன்ற தேர்தலில் பார்த்துருப்போம், திமுக நாற்பதுக்கு நாற்பது வந்து சொன்ன மாதிரி அடித்து காட்டிட்டாங்க. ஸோ இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து இரநூறுக்கு இரநூறு அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒன்றும் இல்லைங்க, தேர்தல் வாக்குறுதியிலையும் நம்ம பார்த்தோம், திமுக கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு சதவீதம் கூட்டணி கட்சியோடு சேர்த்து நாற்பத்தாறு சதவீதம் ஓட்டு வங்கி வச்சுருக்காங்க. ஸோ இதனால் வந்து இரநூறு தொகுதியை வந்து வர தேர்தலில் வந்து அடித்தே ஆகணும். அதுக்கு இந்த இந்தியா அலையன்ஸ், இந்திய இந்தியா அலையன்ஸ் அப்படியே இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கை வந்து அடைய முடியும், தேர்தல் அடைய முடியும் திமுக நம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இரநூறுக்கு இரநூறு வரப்போகிற தேர்தல் விளம்பரங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி உருவானால் எப்படி வியூகங்கள் வந்து மாற்றுமா இல்லையான்றது ஒரு பக்கம் யோசனை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எடப்பாடியார் சொல்லலாம், பாஜக கூட்டணி கிடையாது, ஆனால் ஆனால் நடக்கக்கூடிய ட்ராஜடி வேறு மாதிரி போயிட்டுருக்குது. ஏடிஎம்கேக்கு அமமுகவுடைய ஓட்டு வங்கி தான் மதுரையில் வந்து ஸ்ரீ ஸ்ரீனிவாச ராம சீனிவாசன் ரெண்டாவது வர காரணம். இதே மாதிரி தான் திருவள்ளூரில் பாமகவோட ஓட்டு வங்கியாளர் தான் திருவள்ளூரில் ரெண்டாவது இடம் பிஜேபி வர்றதுக்கு காரணம். ஸோ இதனால தான் இப்போ பாஜக வந்துட்டு இருக்கு. பாமக பாஜக ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியாக இருக்குது. நாங்கள் அதிமுகவோட டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதே நேரம் திமுக இதில் ஜெயிச்சிருச்சு. ஸோ இதை ரெண்டு விதத்தில் பார்க்குறப்போ அதிமுக யோசனை பண்ணக்கூடியது அமமுகவும் சேர்த்து அதிமுகவில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பாஜக பாமக கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் இந்த கள நிலவரம் சொல்லுது. ஏன்னா பாமா அமமுகவும் அதிமுகவோட சேர தான் ஆசைப்படுது. ஆனால் எடப்பாடியார் தான் சேர்க்க மாட்டேங்கிறார். ஸோ இப்படி களம் மாறினால் திமுகவின் இரநூறுக்கு இரநூறு கனவுகளும் பலி பலியாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எது எப்படின்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தை நம்ம இன்னும் ரெண்டு வருஷத்தில் பார்த்தாகலாம்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய விடைபெறும் முத்து இருப்பது நான் முத்து பிரகாஷ். பாய் பாய்.